ஹாய்ங்க, welcome back to our channel. தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த வீடியோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் மூணு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அது இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், அதனால் உப்பு சேர்த்துக்கலாம் இப்போவே கொஞ்சமாக. தக்காளி வந்து நல்லா வதங்கின உடனே நம்ம மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்க விடலாம். இப்போ வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். அது கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் மூணு பச்சை மிளகாய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நாலு முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ அந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். மசாலா அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா வேகணும்.
இப்போ ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க, ஈஸியான தக்காளி குருமா ரெடி. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக இட்லிக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதோடு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, டேஸ்டியான இட்லி குருமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Tata, bye bye, thank you.